செல்வநாயகி இப்போது பயங்கர அதிர்ச்சியில் இருக்கிறது மட்டும் இல்லாமல் சத்யா உங்களை அப்பான்னு கூப்பிட்றா, நீங்கள் யார் அப்படின்ற மாதிரி சொல்லி சத்யாவோட அப்பா கிட்ட கேட்க ஆரம்பிச்சுறாங்க. ஒரு பக்கம் இப்போது வசமாக மாட்டிக்கிட்டோம் அப்படின்ற மாதிரி நினச்சி ரொம்பவே வந்து இப்போ வருத்தப்பட்டுட்டு இருக்காரு சத்யாவோட அப்பா. என்ன சொல்கிறது ஏது சொல்கிறது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியாமல். அதே மாதிரி இப்போது ஏதாச்சும் சொல்லி சமாளிச்சு தான் ஆகணும், இல்லை அப்படின்னா நம்ம சத்யாவுக்கும் பிரச்சனை, அதே மாதிரி தேவியோட வாழ்க்கையும் காப்பாற்ற முடியாது அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லி இப்போது எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே மாற்ற போகிறாங்க. அதாவது ஒவ்வொரு விஷயத்துலையும் நம்ம சத்யா மாட்டிக்கிறதே பொழப்பா வச்சுட்டு இருக்காங்க. எப்படியும் அண்ணன் மாசன்ட்டு கொடுத்து முன்னாடி காப்பாற்றினாங்க. இப்போது அவங்க அப்பா வந்திருக்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெரிய விஷயம் நடக்கும் அப்படின்றது எதிர்பார்க்கவில்லை. செல்வநாயகிக்கு அதிர்ச்சி மேலே அதிர்ச்சியாக தான் இருந்துட்டுருக்கு. ஆனால் அதே சமயம் இப்போ என்ன சொல்லி சமாளிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சத்யாவை அவங்க சொந்தக்கார பொண்ணு அப்படி இப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லி தான் இப்போ வந்து சமாளிக்கிறாங்க. அதே மாதிரி அப்பான்னு கூப்பிட்றாங்க அப்படின்னா அதுக்கு ஒரு முறை வேணும் இல்லையா? அந்த ஒரு நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா என் பொண்ணு எப்படியாச்சும் உங்கள் மகனுக்கு வந்து கல்யாணம் பண்ணி வச்சுக்கோங்க அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இப்போ ரொம்பவே வந்து பார்த்தீங்கன்னா ஃபீல் பண்ணி சொல்கிற மாதிரி இந்த செல்வநாயகி கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.